அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடியில் இருக்கக்கூடிய புடலங்காவை பற்றி பார்க்கலாங்க. புடலையிலையும் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இது பார்த்திங்கனாக்கா நீட்ட புடலைங்க. நீட்ட புடலைங்க இப்போல்லாம் ரொம்ப ரேராக தாங்க விளையுது. அதில் வந்து நம்ம கூட்டு பொரியல்லாம் பண்ணலாம். இப்போ சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் இதை வந்து ஸ்டப் பண்ணி உள்ளே வந்து உருளைக்கிழங்கெல்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி உள்ளே உருளைக்கிழங்க வச்சு இப்போ நம்ம வந்து அதை மாவில் ஏதாவது இப்போ கடல மாவுலேயோ இல்லை எந்த மாவில் அதை துவைச்சி அப்படியே வந்து நம்ம போட்டு கொடுக்கலாங்க. ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக சமைக்கிறத விட வித்தியாசமாக சமைக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், கோவக்காவோட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, அவ்வளோதாங்க. இந்த புடலையும் ரொம்ப நல்லா இருக்குங்க, ருசியானதுங்க. நீர் சத்து அதிகமாக இருக்கிறனால அடிக்கடி புடலையை வந்து நம்ம உணவில் சேர்த்துட்டே வரணுங்க. அது நிறைய விட்டமின்ஸும் அதில் இருக்குது. இப்படி பசுமையாக பறித்து சமைக்கும்போது ருசி ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்தது இந்த புடலை பாருங்கள். இது வந்து ஓரளவுக்கு ஒரு மீடியம் சைஸில் இருக்குங்க. அடுத்தது வரி புடலையும் இருக்குங்க. நன்றிங்க.